வலி முதல் தடவை ரெண்டாவது தடவை ஹார்ட் அட்டாக்குங்கிறதுக்கெல்லாம் வலியில் வித்தியாசம் இருக்காது. அது இண்டிவிஜுவல் பெர்செப்ஷன், அவர்களுடைய பெயின் த்ரெஷ்ஹோல்டுன்னு ஒன்று இருக்குது. சிலர் வந்து தேள் கொட்டினா கூட எனக்கு காலையில் எங்கே தேள் கொட்டிட்டு சாயங்காலம் வருவான். அவன் வலி தாங்கக்கூடிய சக்தி அவனுக்கு அதிகமாக இருக்கும். வலி ஒரு வலிக்கு ஒரு த்ரெஷ்ஹோல்டு இருக்குது, ஒரு ஒரு லெவல் இருக்குது. இந்த லெவலில் ஒரு வலியை ஃபீல் பண்ணுவான். சிலவன் இந்த லெவலுக்கு வந்தால் தான் ஃபீல் பண்ணுவான். அதனால் அந்த இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தருடைய அந்த வலி உணரக்கூடிய தன்மையை பொறுத்து அந்த வலி வித்தியாசப்படும். மற்றபடி டயபெட்டிக் பேஷண்ட், சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து அந்த வலி நரம்புகள் எல்லாமே ரொம்ப காலில் மரத்து போயிருக்குல்ல, சிலருக்கு மரக்கட்டை மாதிரி இருக்கும், ஒன்றுமே தெரியாது. காலில் புண்ணு வந்திருக்கும், நடந்து நடந்து போகும்போது அங்கே ஏதோ குங்குமம் போட்டு வச்ச மாதிரி இருக்கும் வீட்டுக்குள்ளே. என்னதுன்னு காலை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கீழே புண்ணு சலம் வச்சு போயிருக்கும், தெரியாது, வலி தெரியாது. அந்த மாதிரி இங்கே இதயத்துலையும் அவங்களுக்கு வலி ஃபீல் பண்ண தெரியாது. அது வந்து சைலண்ட் Heart Attack. உங்களுக்கு இசிஜி எடுத்து பார்த்தா தெரியும், ஒரு சைலண்டாக அட்டாக் வந்துட்டு போயிருக்கோம். எப்போது உங்களுக்கு அட்டாக் வந்திருக்கா, அது அட்மிட் ஆகிருக்கீங்களான்னு இல்லையேம்பாங்க. மூணு நாலு லீடரில் அந்த எஸ்டி செக்மெண்ட்டுங்கிறது அந்த டி வேவ் இன்வெர்ஷனாக இருக்கும், கீழே நேர் இருக்கும், மேலே நேருக்கு இருக்க வேண்டிய கீழே நேர். அது எப்போ வரும்? ஒரு அட்டாக் வந்து ஒரு இடத்துல சப்ளை இல்லாமல் போனால் தான் வரும். அப்போ அந்த சைலண்டாக ஒன்றும் தெரியாமல் எனக்கு ஒரு வாயு மாதிரி இருந்து ரெண்டு நாளும்பாங்க. அந்த மாதிரி சைலண்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது முதல் அட்டாக்குக்கும் மற்ற அட்டாக்குக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இண்டிவிஜுவல் டு இண்டிவிஜுவல் மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கு ரொம்ப தாங்க முடியாத வலியாக இருக்கும். அந்த எதனால் வலி வருது? இதயத்துக்குரிய மசிலுக்குரிய சப்ளை கட் ஆகுறதுனால அந்த இடம் வலி வந்துடுது. சப்ளை இல்லாத இடம், ரத்தம் ஓட்டம் இல்லாத இடம் வந்து கடுமையான வலிக்கும், அப்படி வந்துடுது. அதனால் அது இண்டிவிஜுவல் தான் மாறுமே தவிர ஃபஸ்ட் அட்டாக்குக்கும் அடுத்த அட்டாக்குக்கும் ஒரு வித்தியாசம் கிடையாது. ஒவ்வொருத்தர் கெப்பாசிட்டியை பொறுத்து சுகர் பேஷண்ட்டுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒரு எனக்கு வாயு மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க, கை தொட்டு பார்த்தா சில்லுன்னு இருக்கும், குளிர்ந்தாலும் இருக்கும், பிபி பார்த்தா ரொம்ப லோவாக இருக்கும். திடீர்னு ஒரு இசிஜி எடுத்தால் நல்ல இன்ஃபெக்ஷன், நல்ல Heart Attack இருக்கும். வலியை செஸ்ட் பெயின் அதிகமாக சொல்ல மாட்டாங்க அந்த மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். அதனால் நம்ம கிளினிக்கலாக மற்ற பிக்சர்லாம் வச்சு பிபி டவுனாக இருக்கிறது, ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கிறது, ஒரு வாமிட்டிங் இருந்திருக்கும், இதெல்லாம் அசோசியேட்டடாக பார்த்து நம்ம கண்டுபிடிக்கணும். செஸ்ட் பெயினே சொல்ல மாட்டாங்க சிலர். இண்டிவிஜுவல் படி வேறுபடும்.